நானூறு அடி உயர மலை உச்சி முகட்டிலிருந்து தவறுதலாக ஒரு புகைப்பட கருவி விழுகிறது. டி வினாடிகளில் புகைப்பட கருவி விழும் தூரம் எஸ் is equal to பதினாறு டி ஸ்கொயர் ஆகும். ஓகே, ஸோ நமக்கு தூரத்திற்கான சமன்பாடு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அதை எழுதிக்கலாம். ஸோ அதை எழுதிட்டாச்சு. அதாவது S of T is equal to பதினாறு டி ஸ்கொயர் கொடுத்துருக்கிறது எழுதியாச்சு. இப்போ இங்கே மூணு கணக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்னது ஒரு ஒரு கணக்காக சால்வ் பண்ணலாம். ஸோ இப்போ மொதல் கணக்கு பார்க்கலாம். தரையை தொடும் முன்னர் புகைப்பட கருவி விழ எடுத்துக்கொண்ட நேரம் என்ன? ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு நானூறு அடி டிஸ்டன்ஸை வந்து இதை வந்து டிராவல் பண்ணும்போது பண்றதுக்கு எடுத்துக்கொண்ட நேரம். ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது இந்த கணக்கு எப்படி மாறுது அப்படின்னா வந்து S of T is equal to நானூறு அப்படின்னு இருக்கும்போது டீனுடைய மதிப்பு என்ன? ஸோ அதுதான் இந்த மொதல் கணக்கு. அதை எழுதிக்கலாம். ஸோ அவ்வளோதான், நம்ம கணக்கு வந்து என்னது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து கணக்கு வந்து சால்வ் பண்ணலாம். ஸோ நமக்கு S of T is equal to நானூறு. Okay, so S of T அப்படிங்கிற என்னது பதினாறு T square is equal to நானூறு. Okay, so T square is equal to நானூறு டிவைடட் பை பதினாறு. ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து கேன்சல் பண்ணலாம். இங்கே நானாங்க பதினாறு. ஸோ இங்கே வந்து என்னது நூறு. ஸோ ஓர் நாங்க நான்கு, இங்கே இருபத்தஞ்சு நாங்க நூறு. ஸோ இதுலேருந்து நமக்கு என்னது T square is equal to இருபத்தி அஞ்சு அப்படின்னு கிடைச்சிருக்குது. அப்போ டி is equal to ஐந்து. ஓகே, ஸோ நமக்கு இங்கே நேரம் வந்து என்னது வினாடிகளில் தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ தரையை தொட அது எடுத்துக்கொண்ட நேரம் வந்து என்னது ஐந்து வினாடிகள். ஓகே, ஸோ தரையை தொட அது எடுத்துக்கொண்ட நேரம் வந்து என்னது ஐந்து வினாடிகள். ஓகே, ஸோ அதை தான் கேட்டிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தரையை தொடும் முன்னர். ஸோ அந்த முன்னர் அப்படிங்கிற என்னது அந்த தரையை தொடுற நேரம். ஓகே, அவ்வளோதான். ஓகே, ஸோ ரெண்டுக்கும் அர்த்தம் ஒன்று தான். ஸோ தரையை தொட அது எடுத்துக்கொண்ட நேரமும் தரையை தொடும் முன்னர் புகைப்பட கருவி விழ எடுத்துக்கொண்ட நேரம் ரெண்டும் ஒன்று தான். ஓகே, ஸோ அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் ஐந்து வினாடிகள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். ரெண்டாவது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா கீழே விழுந்த இறுதி இரண்டு வினாடிகளில் புகைப்பட கருவியின் சராசரி திசைவேகம் என்ன? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சராசரி திசைவேகத்துக்கு ஃபார்முலா எழுதிக்கலாம். சராசரி திசைவேகம் அப்படிங்கிறது S of T two minus S of T one divided by T two minus T one. Okay, so இதுதான் வந்து சராசரி திசைவேகத்துக்கான ஃபார்முலா. ஓகே, ஸோ நமக்கு கணக்குல வந்து என்னது டி டூ அப்படிங்கிறது என்னது, டி ஒன் அப்படிங்கிறது என்னது. ஓகே, ஸோ நமக்கு கீழே விழுந்த இறுதி இரண்டு வினாடிகளில். ஓகே, ஸோ நமக்கு மொத்தமா வந்து என்னது அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு, ஐந்து வினாடிகள் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம். ஸோ அப்போ வந்து என்னது இறுதி இரண்டு வினாடிகள் அப்படிங்கிறது அஞ்சும் மூணு தான். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நாம வந்து கணக்கை சால்வ் பண்ணலாம். சராசரி திசைவேகம் is equal நமக்கு S of T two, T டூங்கிறது என்னது அஞ்சு minus S of T one அப்படிங்கிறது என்னது நமக்கு மூணு divided by அஞ்சு மைனஸ் மூணு. Okay, so this equal to S of அஞ்சு அப்படிங்கிற என்னது? பதினாறு பெருக்கல் அஞ்சு square minus S of three அப்படிங்கிற என்னது? பதினாறு பெருக்கல் மூணு ஸ்கொயர் டிவைடட் பை நமக்கு அஞ்சு மைனஸ் மூணு அப்படிங்கிறது ரெண்டு. So this is equal to நமக்கு இது வந்து என்னது? நானூறு அப்படின்னு தெரியும். ஓகே, மைனஸ் இங்கே என்னது? ஒன்பது பெருக்கல் பதினாறுங்கிறது நூற்றி நாற்பத்தி நாலு டிவைடட் பை ரெண்டு. This is equal to இரநூத்தி ஐம்பத்தி ஆறு பை ரெண்டு. This equal to நூற்றி இருபத்தி எட்டு. ஓகே, ஸோ சராசரி திசைவேகம் என்னது? நூற்றி இருபத்தி எட்டு அடி பை வினாடி. ஓகே, ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இப்போ நம்ம மூணாவது கணக்கு பார்க்கலாம். மூணாவது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தரையை தொடும்போது புகைப்பட கருவியின் கணப்பொழுது திசைவேகம் என்ன? ஸோ கணப்பொழுது திசைவேகம் என்ன அப்படிங்கிற ஃபார்முலா தெரியும். ஓகே, தரையை தொடும்போது அதுக்கு அஞ்சு வினாடிகள் ஆகும். ஸோ ஐந்தாவது வினாடியில் கணப்பொழுது திசைவேகம் என்ன? ஸோ அதுதான் நம்மளுடைய கணக்கு. ஸோ இப்போ ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ அதனுடைய ஃபார்முலா வந்து என்னது? V of t is equal to d by dt of S of t. Okay, அதாவது S dash of t. Okay, so நம்ம இப்போ வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ நமக்கு S of t is equal to பதினாறு டி ஸ்கொயர் அப்படின்னு தெரியும். So d by dt of S of t அப்படிங்கிற என்னது? பதினாறு அப்படிங்கிறது மாறிலி. ஸோ அதை வச்சுக்கலாம். டி ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது என்னது? ரெண்டு t. Okay, so this is equal to முப்பத்தி இரண்டு டி. ஓகே, ஸோ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஐந்தாவது வினாடிகள். Okay, so t is equal to so அஞ்சு V of t is equal to முப்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐந்து. ஸோ முப்பத்தி ரெண்டை நம்ம அஞ்சால பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? நூற்றி அறுபது கிடைக்கும். இதனுடைய அலகு என்னது? அடி வினாடி. ஓகே, ஸோ நமக்கு தரையை தொடும்போது புகைப்பட கருவியின் கணப்பொழுது திசைவேகம் என்னது? நூற்றி அறுபது அடி பெர் வினாடி. ஸோ அதை தான் கேட்டிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.